ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்பவுமே ஏசப்பாவுக்குள்ள ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், சரிங்களா?
ஓகே, லாஸ்ட் எபிசோடில் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி எகிப்திலிருந்து வெளியே வந்தாங்க, ஆண்டவர் எகிப்தில் கொடுத்த அந்த 10 வாதைகளை குறித்து பார்த்தோம்ல. ஓகே, இந்த எபிசோடில் அது தொடர்ச்சியாக பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையாக இருந்தாங்க. உடனே ஆண்டவர் மோசேக்கு சொன்னாங்க, எகிப்தில் இருக்கிற ஜனங்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க, அதனால் நீ அந்த ஜனங்களை மீட்டு கொண்டு வந்து கானானுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொன்னாங்க. அதே போல் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மோசே கானான் தேசத்துக்கு நேராக கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க போகிற வழியில் நிறைய தடைகள் அவங்க பார்த்தாங்க. எல்லாத்தையும் தாண்டி வந்துகிட்டே இருக்கும்போது எகிப்தின் ராஜா உடனே மறுபடியும் மனசு மாறி, எப்படி நம்ம அவங்கள அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி உடனே இருக்கிற எல்லா சேனைகளையும் படை வீரர்களையும் கூட்டிகிட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மறுபடியுமா அடிமையாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்காக பிளான் பண்ணாங்க. உடனே இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி பார்க்கும்போது, இந்த சேனைகளை பார்க்கும்போது ரொம்ப பயந்துட்டு மோசே கிட்ட சொன்னாங்க, நாங்கள் அந்த எகிப்திலேயே அடிமையாக இருந்து அவங்களுக்கு வேலை செஞ்சுருப்போம், இங்கே நாங்கள் இந்த வனாந்திரத்தில் வந்து எங்களை ரொம்ப வேதனைப்படுத்த அவங்க முன்பதாக நாங்கள் கொல்ல பார்க்குறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. மோசே கிட்ட முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மோசே சொன்னாங்க, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பெரிய ரட்சிப்பை காட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்கள தைரியப்படுத்தினாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன தடை வந்தது தெரியுமா? ஒரு பக்கம் பார்வோனும் அவனுடைய சேனைகளும் வந்துட்டுருக்காங்க. ஆனால் முன்னாடி பார்த்தா ஒரு பெரிய செங்கடல், ஒரு பெரிய பீச், பெரிய ஒரு கடல். ஐயோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. அப்போ மோசே கிட்ட ஆண்டவர் சொன்னாங்க, நீ பயப்படாத, நான் உனக்கு சொன்ன மாதிரியே நீ செய்யுன்னு சொல்லிட்டு மோசே கிட்ட சொன்னார். அப்படியே மோசேயும் ஆண்டவர் சொல் பேச்சை கேட்டு உடனே கடல் பக்கத்தில் வந்து அவர் கையில் இருந்த அந்த கோலை கடல் பக்கமாக நீட்டுறாங்க. நீட்டின உடனே அந்த செங்கடல் இரண்டாக பிளந்துடுச்சு. எங்கேயாவது நம்ம செங்கடல் பிளந்ததை பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் ஏசப்பா இஸ்ரவேல் மக்களை காப்பாற்றணுன்னு அந்த செங்கடலை இரண்டாக பிரித்து நடுவில் வழியை உண்டு பண்ணார் குட்டீஸ். ஜனங்க அந்த வழியாக நடந்துட்டு போயிட்டுருக்காங்க. ராத்திரி ஃபுல்லாக ஆண்டவர் பலத்த கீழ்காற்றினால கடல் ஒதுங்கும்படி செய்து நடுவில் ஒரு பெரிய பாதையை, ஈரமே இல்லாத ஒரு பாதையை வறண்டு போக பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்க அந்த வழியாக நடந்து போனாங்க. அந்த தண்ணீர் அவங்களுக்கு ஒரு பெரிய சுவர் போல காணப்பட்டது. எப்படியோ இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கடலை தாண்டி மறுகரை வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தா அந்த பார்வோனும் சேனைகளும் அவங்கள பின்னிட்டு வருவதை பார்த்தாங்க. உடனே மோசே தன்னுடைய கோலை மறுபடியும் கடல் பக்கமாக நீட்டினாரு. அப்போ பிரிஞ்சிருந்த அந்த கடல் ஒன்றாக சேர்ந்துருச்சு. அந்த இடத்துலையே பார்வோனும் அவனுடைய சேனைகளும் கடலில் மூழ்கி இறந்து போயிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவர் ரொம்ப பத்திரமா அவங்கள பாதுகாத்தாங்க. நைட்டில் வெளிச்சம் இருக்காதுல்ல, அதனால் ஆண்டவர் அவங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாக, அதாவது வெளிச்சமாக இருந்தாங்க. பகலில் ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அதனால் ஆண்டவர் அவங்களுக்கு மேகஸ்தம்பமாக இருந்தாங்க. இப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே ரொம்ப பிரியம் வைத்து அவங்கள காப்பாற்றினாங்க. எல்லா தடைகளையும் அவங்களுக்கு நீக்கி அவங்க கூடயே இருந்து ஆண்டவர் பக்கபலமாக பாதுகாத்து வழிநடத்தி வந்தாங்க. ஓகே குட்டீஸ், இந்த எபிசோடில் நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, ஆண்டவர் எல்லா தடைகளையும் உடைத்து நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவர். உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகள், உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், நீங்கள் ஸ்டடீஸில் எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்கிற எந்த காரியமாக இருந்தாலும், எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் ப்ரே பண்ணி ஆண்டவர்கிட்ட சமூகத்தை நீங்கள் கேட்கும்போது ஏசப்பா உங்களுக்கு பதில் கொடுத்து அந்த தடைகளை நீக்க அவர் உதவி செய்வார். ஓகேங்களா? நீங்களும் ப்ரே பண்ணி ஆண்டவர்கிட்ட ஹெல்ப்பை கேளுங்க. ஓகே குட்டீஸ், பாய். God bless you.